பத்தாம் வகுப்பு மாதிரி காலாண்டு தேர்வு 1 கணிதம் பகுதி 3 ஏவையேனும் 10 வினாக்களுக்கு மட்டும் விடையளிக்க வினாயன் 42 கட்டாயமாக விடையளிக்கவும். இப்போ நம்ம 32வது வினா பார்க்கணும். இதுக்கு முன்னாடி இருக்க வினாக்கள் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அது மூலம் நீங்கள் அதை பார்த்துக்கலாம். வினா எண் 32, ஒரு கூட்டுத்தொடர் வரிசையின் 6வது மற்றும் 8வது உறுப்புகளின் விகிதம் 7:9 எனில் 9வது மற்றும் 13வது உறுப்புகளின் விகிதம் காண்க. இப்போ இந்த வினால கொடுக்கப்பட்டது என்னது அப்படின்னு நம்ம பார்த்துக்கலாம். 6வது மற்றும் 8வது உறுப்புகளின் விகிதம் 7:9. ஸோ இதில் நம்ம பயன்படுத்த போகிற ஃபார்முலா ஃபஸ்ட் நம்ம எழுதிக்கலாம். இப்போ உறுப்புகள் அப்படின்னு கொடுத்துருக்கிறதுனால நம்ம வந்து டிஎன் ஃபார்முலா தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். அப்போ டிஎன் ஈக்குவல் டு, இது ஒரு கூட்டுத்தொடர் வரிசை அப்படிங்கிறதுனால a plus n minus 1 d அப்படிங்கிற இந்த ஃபார்முலாவை தான் இதற்கு நம்ம பயன்படுத்த போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம அதை எடுத்து எழுதிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து 6வது மற்றும் 8வது உறுப்புகளின் விகிதம் வந்து 7:9ன்னு கொடுத்துருக்கு, அதை நம்ம எழுதிக்கலாம். 6வது உறுப்பு அப்படிங்கிறத T6 அப்படின்னும், 8வது உறுப்பை வந்து T8 அப்படின்னு எழுதிக்கலாம். இது ரெண்டுத்தோட விகிதம் வந்து 7:9 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த விகிதத்தை அப்படியே நம்ம பின்னத்தில் மாற்றிக்கலாம். T6 by T8 equal to 7/9. இப்போ நம்ம டிஎன் ஃபார்முலாவை இந்த T6க்கும் T8க்கும் நம்ம சப்ஸ்டியூட் பண்ணலாம். இப்போ ஃபார்முலா சப்ஸ்டியூட் பண்ணும் பொழுது T6 அப்படிங்கிறது ஏ நமக்கு என்னன்னு தெரியாது, அதை நம்ம அப்படியே வச்சுக்கலாம். ப்ளஸ் என் அப்படிங்கிறதான் இந்த 6, அதனால் 6 - 1, டி நமக்கு தெரியாது, அதை நம்ம அப்படியே வச்சுக்கலாம். பை திரும்ப T8க்கு இதே மாதிரி நம்ம ஃபார்முலா சப்ஸ்டியூட் பண்ணி எழுதணும். ஏ ப்ளஸ் என்னுக்கு பதிலாக 8 - 1 டி ஈக்குவல் டு இங்கே இருக்கிறது 7/9. நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து ஏ ப்ளஸ் 6 - 1 நமக்கு 5d அப்படின்னு நமக்கு கிடச்சிரும். ஏ ப்ளஸ் 8 - 1 7d அப்படின்னு கிடச்சிரும், 7/9. நெக்ஸ்ட்டு இது ரெண்டையும் நம்ம கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணலாம். இப்போ 9 வந்து எல்ஹெச்எஸ் பக்கம் வரும்போது பெருக்கல்ல வரும். ஏ ப்ளஸ் 7d அப்படிங்கிறது ஆர்ஹெச்எஸ் பக்கம் போகும்பொழுது பெருக்கல்ல வரும். அப்போ 9 a plus 5d equal to, அதே போல் இதை வந்து நம்ம 7ஓட மல்டிப்ளை பண்ணிக்கலாம், பெருக்கிக்கலாம். அப்போ 7 a plus 7d. இப்போ கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணியாச்சு, குறுக்கு பெருக்கல் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை சுருக்க போகிறோம். நெக்ஸ்ட்டு வந்து இந்த 9 எடுத்து ஒவ்வொரு உறுப்போடையும் நம்ம பெருக்கணும். இப்போ 9ம் ஏவையும் பெருக்கும் பொழுது 9a. அடுத்து இந்த 9ஐயும் 5டியையும் பெருக்கும் பொழுது 9 5 45, அதனால் 45d equal to அதே மாதிரி 7ஐயும் பெருக்கிக்கலாம்.
7a அடுத்து 7ஓட இதை பெருக்கும் பொழுது 7 7 49d. இப்போ நெக்ஸ்ட் ஸ்டெப் நம்ம என்ன செய்யலாம்னா இந்த 9a 7a இது ரெண்டையும் நம்ம LHS பகுதிக்கு கொண்டு வந்துடலாம். அப்போ 9a இந்த 7a LHS வரும்பொழுது மைனஸ் 7aவாக மாறிடும். ஏன்னா இங்கே ப்ளஸில் இருக்குது, இங்கே வரும்போது மைனஸாக மாறிடும். அதே போல் இங்கே 49d, இந்த 45dங்கிறத RHS பக்கம் கொண்டுட்டு போயிடலாம். அப்போ 45d மைனஸில் வரும். ஏன்னா இங்கே ப்ளஸில் இருக்குது, அங்கே போனால் மைனஸில் வரும். இப்போ இது ரெண்டையும் நம்ம கழிக்கும் பொழுது 2a அப்படின்னு நமக்கு கிடைக்கும். இங்கே இது ரெண்டையும் நம்ம கழிக்கும் பொழுது 4d அப்படின்னு நமக்கு கிடைக்கும். இப்போ இங்கே இருக்க ரெண்டையும் இங்கே இருக்க நாலையும் கேன்சல் பண்ணலாம். ஓ 2 2 2 2 4 அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா a equal to 2d, 2d அப்படின்னு நமக்கு கிடைக்கும். அப்போ a equal to 2d, a equal to 2d அப்படிங்கிற ரிசல்ட்டை நம்ம அப்படியே வச்சுக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் சம்மில் நமக்கு என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஒன்பதாவது உறுப்பும் 13வது உறுப்பு இது ரெண்டுத்தோட விகிதம் என்ன அப்படின்னு தான் நமக்கு கேட்டிருக்காங்க. 9 மற்றும் 13வது உறுப்பு. அப்போ இங்கே நம்ம T9 விகிதம் T13 அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இதை நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா T9 by T13 அப்படின்னு எடுத்துக்கலாம். இதுக்கும் TN formula நம்ம பிரதியீடு செய்யலாம். அப்போ a plus இங்கே வந்து n வந்து 9 இருக்கிறதுனால 9 - 1 d by அதே போல் கீழே வந்து a plus n வந்து 13 இருக்கிறதுனால 13 - 1 d equal to a plus இங்கே 1 மைனஸ் பண்ணிடலாம். அப்போ 8d கீழே a plus 13 - 1 12d. So next step வந்து நம்ம இந்த ஏக்கு பதிலாக 2d அப்படின்னு நம்ம வச்சுருக்கோம்ல ஒரு ரிசல்ட்டு, அதை நம்ம சப்ஸ்டிட் பண்ணலாம். அப்போ ஏக்கு பதிலாக 2d அப்படின்னம்னா 2d plus 8d. அதே போல் இங்கேயும் ஏக்கு பதிலாக நம்ம சப்ஸ்டிட் பண்ணோம் அப்படின்னா 2d plus 12d equal to இப்போ டிடின்னு வந்துட்டதுனால இது ரெண்டையும் நம்ம கூட்டலாம். அப்போ 2d plus 8d நமக்கு 10d அப்படின்னு நமக்கு கிடைக்கும். அதே போல் இது ரெண்டையும் நம்ம கூட்டினோன்னா 14d அப்படின்னு நமக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட் என்ன செய்யலாம் அப்படின்னா இது ரெண்டையும் கேன்சல் பண்ணலாம். ஸோ டி டி கேன்சல், 10ஐயும் 14ஐயும் கேன்சல் பண்ணலாம். 5 2 10, 7 2 14. இப்போ நமக்கு பேலன்ஸ் என்ன வந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5/7 அப்படிங்கிறது மட்டும்தான் வந்திருக்கும். இங்கே T9 by T13 அப்படிங்கிறது 5/7 அப்படின்னு நமக்கு கிடச்சிருக்கும். அப்போ இதை அப்படியே நம்ம விகிதத்தில் மாற்றி எழுதிடலாம். அப்போ T9 is to T13 equal to 5:7. இதுதான் வந்து நமக்கு விடை.
வினா எண் 33. 32 மற்றும் 60 ஆகியவற்றின் மீப்பெரும் பொது வகுத்தி d என்க. D equal to 32x plus 60y எனில் x மற்றும் y இன் மதிப்பு காண்க. இப்போ ஃபஸ்ட்டு 32 மற்றும் 60 இதோட மீப்பெரும் பொது வகுத்தி என்ன நம்ம கண்டுபிடிக்கலாம். அதுதான் d. அதை ஃபஸ்ட்டு நம்ம கண்டுபிடிக்கலாம். இப்போ நம்ம இதுக்கு எடுத்துக்க வேண்டியது என்ன அப்படின்னா a equal to BQ plus R அப்படிங்கிற இந்த ஃபார்முலாவை தான் நம்ம எடுத்துக்கணும். அப்போ a, இங்கே a வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா 60, பெரிய நம்பர் எது இருக்கோ அதான் வந்து a equal to b. B வந்து நமக்கு சின்ன நம்பர் 32. ஸோ இப்போ 60 32ஆல் எத்தனை தடவை நம்ம வகுக்க முடியும் அப்படின்னா ஒரு தடவை தான் நம்மளால் வகுக்க முடியும். பேலன்ஸ் வந்து நமக்கு 28 அப்படின்னு நமக்கு கிடைக்கும். அடுத்து வந்து இதை நம்ம இடம் மாற்றணும் இல்லையா? ஸோ இந்த 32 இங்கே வந்துடும், ஈக்குவல் டு 28 இங்கே வந்துடும். ஸோ 28. இப்போ 32 அப்படிங்கிறதுல 28 எத்தனை தடவை இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒன் டைம் தான் இருக்கும், ஒரு தடவை தான் இருக்கும். மிச்சம் வந்து நமக்கு 4 அப்படின்னு வரும். அடுத்து இதை இடம் மாற்றணும். ஸோ 28, இப்போ 4 இங்கே இடம் மாற்றணும் அப்படின்னா 28இல் 4 எத்தனை தடவை இருக்கும் அப்படின்னா 7 தடவை. 7 4 28 இல்லையா? ஸோ 7 4 28. அப்போ நமக்கு பேலன்ஸ் வந்து 0 அப்படின்னு நமக்கு கிடச்சிரும். அப்போது இந்த 4 அப்படிங்கிறதான் நமக்கு மீப்போவா. இது 32 மற்றும் 60ஓட மீப்போவா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு 4. அப்போ மீ போ வா ஈக்குவல் டு 4, அதுதான் நமக்கு டி. அப்போ டி ஈக்குவல் டு 4, அதுதான் நமக்கு அர்த்தம். ஸோ மீப்போவா வந்து நமக்கு டி அப்படின்னு நமக்கு இங்கே சொல்லியிருக்காங்க. அப்போ டி ஈக்குவல் டு 4 அப்படின்னு நமக்கு ரிசல்ட்டு கிடச்சிருக்கு. நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா எக்ஸின் மதிப்பு ஒய்யோட மதிப்பு நம்ம கண்டுபிடிக்கணும். டி ஈக்குவல் டு 4 அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போது ஏற்கனவே இந்த மீப்பெரும் பொது வகுத்தி கண்டுபிடிச்ச இந்த படிகளை வந்து நம்ம இதை வந்து ஸ்டெப் 1 படி 1 அப்படின்னும், இது வந்து ஸ்டெப் 2 படி 2 அப்படின்னு நம்ம வச்சுக்க போகிறோம். இப்போ இதிலிருந்து தான் இதை நம்ம உருவாக்கி நம்ம எக்ஸ் ஒய் மதிப்பை கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ எப்படின்னு அதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டெப் 2 நம்ம எடுத்துக்கலாம். ஸ்டெப் 2ல் நமக்கு என்ன கிடச்சிருக்கு அப்படின்னா 32 ஈக்குவல் டு 28 1 ப்ளஸ் 4 அப்படின்னு கிடச்சிருக்கு. இப்போ நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா இந்த 32 அப்படியே வச்சுட்டு இந்த 28 LHS பகுதியை கொண்டுட்டு வரலாம். அப்போ மைனஸ் 28 அப்படின்னு கிடைக்கும், ஈக்குவல் டு 4. இந்த 4ங்கிறதான் டி. அதனால் நம்ம இந்த 4ங்கிறத வச்சுட்டு நம்ம இப்படி கொண்டு வந்திருக்கோம் இந்த ஸ்டெப்லேருந்து. அப்போ 4 ஈக்குவல் டு 32 மைனஸ் 28 அப்படின்னு கிடச்சிருக்கு. அடுத்து வந்து நமக்கு இங்கே 32 இங்கே இருக்குது.
நெக்ஸ்ட் வந்து நமக்கு 60 வேணும். ஆனால் இங்கே நமக்கு 28ன்னு இருக்குது. இங்கே 28ங்கிறதுக்கு பதிலாக நமக்கு 60ங்கிறது வேணும். அதனால் இதில் வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா முதல் ஸ்டெப்பை நம்ம பயன்படுத்த போகிறோம். இங்கே 28 அப்படிங்கிறதுக்கு பதிலாக நம்ம என்ன எழுதிக்கலாம் அப்படின்னா இந்த 32ஐ இங்கே கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா ஈக்குவல்ட்டுக்கு முன்னாடி கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா 60 மைனஸ் 32ன்னு வரும். 28 ஈக்குவல் டு 60 மைனஸ் 32ன்னு வரும். அதை தான் நம்ம இப்போ பயன்படுத்த போகிறோம். அப்போ 32ஐ நம்ம அப்படியே வச்சுட்டு இந்த ஃபஸ்ட்டு ஸ்டெப்லேருந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா 28க்கு பதிலாக மைனஸ் அப்படியே எழுதிக்கலாம். 28க்கு பதிலாக 60 மைனஸ் 32 அப்படின்னு எழுதிக்கலாம். ஈக்குவல் டு 4. இது எப்படி கிடச்சிச்சு அப்படின்னா இந்த ஃபஸ்ட்டு ஸ்டெப்லேருந்து கிடச்சிருக்கு. ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தோன்னா 32 மைனஸ் 60, மைனஸை உள்ளே கொண்டு போய் பெருக்கணும் அப்படின்னா மைனஸ் 60 மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆகிடும். ப்ளஸ் 32 ஈக்குவல் டு 4. இப்போ இங்கே ஒரு 32 இருக்குது, இங்கே ஒரு 32 இருக்குது. அப்போ 32 ரெண்டு தடவை இருக்குது. ஸோ பெருக்கல் 2ன்னு வச்சுக்கலாம். மைனஸ் 60 ஈக்குவல் டு 4. இப்போ இதை நம்ம கம்பேர் பண்ணோம் அப்படின்னா நமக்கு எல்லாமே கிடச்சிருச்சு. டிக்கு பதிலாக 4ன்னு இருக்குது, 32 எக்ஸுக்கு பதிலாக 2ன்னு இருக்குது, மைனஸ். ஆனால் இங்கே வந்து ப்ளஸ் 60, இங்கே மைனஸ் 60 இருக்குது. ஸோ இப்போ நம்ம இதை ப்ளஸ்ஸாக மாற்ற போகிறோம். இப்போ 32 இன்ட்டு 2, இதை ப்ளஸ்ஸாக மாற்றணும் அப்படின்னா 60, அந்த மைனஸ் வந்து மைனஸ் 1 அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம், ஈக்குவல் டு 4. இப்போ நமக்கு எல்லாமே கிடச்சிருச்சு. இப்போ டியோட வந்து நம்ம கம்பேர் பண்ணலாம். இது வந்து டி, இங்கே 32 எக்ஸு ப்ளஸ் 60 ஒய். ஸோ இந்த மாதிரி மாடலில் தான் நமக்கு இருக்குது. அப்போ இங்கே நேராக நம்ம கம்பேர் பண்ணோம் அப்படின்னா எக்ஸ் ஈக்குவல் டு நமக்கு என்ன கிடைக்கும்னா 2, ஒய் ஈக்குவல் டு நமக்கு என்ன கிடைக்கும்னா மைனஸ் 1. அப்போ ரெண்டுத்தோட ரிசல்ட்டையும் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். X equal to 2, y equal to -1. வினாயன் 34 கூடுதல் காண்க. 15 square plus 16 square plus 17 square up to 28 square. இப்போ இங்கே ஸ்கொயர் வந்திருக்கு. ஃபஸ்ட் எடுத்தோன்னா நம்ம இதுக்கு தேவையான ஃபார்முலாவை நம்ம எழுதிக்கலாம். Summation n square equal to n into n plus 1 2n plus 1 by 6 அப்படிங்கிறதான் ஃபார்முலா. ஃபஸ்ட் நம்ம அதை எழுதிக்கலாம். எப்போவுமே நமக்கு ஃபார்முலா ஃபஸ்ட்டு தெரிஞ்சிச்சுன்னா அதை நம்ம எழுதி வச்சுக்கணும். இப்போ வந்து நம்ம எப்போ இந்த ஃபார்முலாவை நம்ம பயன்படுத்த முடியும் அப்படின்னா 1லேருந்து ஆரம்பித்தாதான். ஆனால் இங்கே நமக்கு ஆரம்பிக்கிறது வந்து 15லேருந்து ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா அப்போ 1 ஸ்கொயர் ப்ளஸ் 2 ஸ்கொயர் ப்ளஸ் 3 ஸ்கொயர் அப்படியே அப் டு டோட்டலாக இந்த லாஸ்ட் 28 ஸ்கொயர் வரைக்கும் நமக்கு எடுத்துக்கணும்.
மைனஸ் இதிலிருந்து நமக்கு எது வரைக்கும் நமக்கு தேவையில்லை அப்படின்னா இதுக்கு முன்னாடி இருக்க 14 ஸ்கொயர் வரைக்கும் நமக்கு தேவையில்லை. அப்போ 1 square plus 2 square plus 3 square up to 14 square வரைக்கும் நம்ம இந்த டோட்டல்லேருந்து 14 ஸ்கொயர் வரைக்கும் நம்ம மைனஸ் பண்ணிடணும். ஏன்னா நமக்கு 15 ஸ்கொயர்லேருந்து தான் 28 ஸ்கொயர் வரைக்கும் வேணும். ஆனால் நம்ம இங்கே எடுத்துக்கிட்டது ஃபஸ்ட்டு 7 எண்களாக இருக்கணுங்கிறதுனால 1 ஸ்கொயர்லேருந்து 28 ஸ்கொயர் வரைக்கும் எடுத்திருக்கோம். இதுலேருந்து நமக்கு தேவையில்லாத 1 ஸ்கொயர்லேருந்து 14 ஸ்கொயர் வரைக்கும் நம்ம மைனஸ் பண்ணிடணும். இந்த மொத்தத்துலேருந்து இந்த பாதியை மைனஸ் பண்ணிடணும். இப்போ நம்ம ஃபார்முலா சப்ஸ்டிட் பண்ணலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து இங்கே n வந்து 28. அப்போ இங்கே நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா n into n plus 1 2n plus 1 அப்படின்னு இருக்கு இல்லையா? ஃபஸ்ட்டு வந்து n எடுத்துக்கலாம். ஸோ 28 அதோட 1 கூட்டும் பொழுது 29. இப்போ இது ரெண்டையும் நம்ம கூட்டி எழுதிக்கலாம். அப்போ 57 பை 6. இது வந்து இந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டிட் பண்ணுறதுக்கு இது ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து n அதோட 1 கூட்டணும். அதுக்கப்புறம் இது ரெண்டையும் நம்ம கூட்டி எழுதிக்கலாம். நெக்ஸ்ட்டு மைனஸ் இங்கே வந்து n என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 14. ஸோ 14 அதோட 1 கூட்டினோம்னா 15. அப்புறம் இது ரெண்டையும் கூட்டி நம்ம எழுதணும் அப்படின்னா 29 பை 6. இப்போ இதை நம்ம கேன்சல் பண்ணணும். இந்த 6 நம்ம எப்படி வச்சுக்கலாம் அப்படின்னா 2 இன்ட்டு 3 அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ நம்ம கேன்சல் பண்ணுறதுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இங்கே 2 அப்படிங்கிறப்ப நம்ம இதை கேன்சல் பண்ணலாம். ஓ 2 2 4 2 8. திரும்ப இந்த 3ஆல் இதை கேன்சல் பண்ணலாம். அப்போ ஓர் 3 3, இங்கே ஓர் 3 3, மிச்சம் 2 27, 9 3 27. அதே போல் இந்த 6 வந்து நம்ம எப்படி வச்சுக்கலாம்னா 2 இன்ட்டு 3ன்னு வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு 2ஆல் கேன்சல் பண்ணும் பொழுது ஓர் 2 2 7 2 14. திரும்பி 3ஆல் இங்கே கேன்சல் பண்ணும்போது ஓர் 3 3 ஐ 3 15. இப்போ இங்கே பேலன்ஸ் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா 14 into 29 into 19 minus 7 into 5 into 29. 14 into 29 into 19 இல்லை, இது எல்லாத்தையும் நம்ம பெருக்கும்பொழுது நமக்கு கிடைக்கிறது 7714 மைனஸ் 7 இன்ட்டு 5 இன்ட்டு 29. இது எல்லாத்தையும் நம்ம பெருக்கும்பொழுது நமக்கு கிடைக்கிறது 1015. இப்போ இது ரெண்டுத்தையும் நம்ம மைனஸ் பண்ணணும். இது ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணும்பொழுது நமக்கு கிடைக்கிறது 6699. 15 square plus 16 square plus 17 square up to 28 square equal to 6699.